IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. சீனாவில் மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருக்குது. அந்த நாட்டினுடைய நகரமயமாதலும் ரொம்ப அவசியமாக இருக்குது. அதனால அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்புகளை சீக்கிரமாக கட்டி முடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த நிலையில கட்டடங்கள் கட்டுதல்ல மனிதர்களுக்கு பதிலாக இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தை சீனா அறிமுகப்படுத்தி வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாங்க. கூரை, சுற்றுச்சுவர் போன்றவற்றின் கட்டுமானத்தில் ரோபோக்கள் ரொம்ப பயனுள்ளதா இருக்குதாம். ஆனா வேலைப்பாடுகள் நிறைந்த கட்டடங்கள்ல தேவையும் அதன் கட்டுமானத்தில் மனிதர்களின் பங்களிப்பும் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இந்த நிலையில வளைவான வடிவத்துடன் கூடிய சுவர் கட்டுமானத்துல ரோபோக்களை பயன்படுத்துவதை பத்தி நடத்தப்பட்ட ஆய்வுல வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த தொழில்நுட்பம் பத்தி கட்டுமான நிபுணர்கள் கூட்டமைப்பின் தலைவர் பிலிப் யுவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நிபுணத்துவம் வாய்ந்த கட்டடங்களை கட்டும் ரோபோக்கள் வடிவமைக்கிறது கம்ப்யூட்டர்ல பயன்படுத்தக்கூடிய சாதாரண காப்பி பேஸ்ட் முறை மாதிரி தான் இருக்கு. இதுவரைக்கும் பயன்படுத்தப்பட்ட ரோபோக்களின் புரோகிராம்கள்ல சில மாற்றங்களை செஞ்சு பயன்படுத்தினோம். இதுக்காக புரோகிராம் செய்யப்பட்ட ரோபோக்கள் ரொம்பவே சிறப்பாக செயல்பட்டிருக்கு. சாதாரணமா பாரம்பரிய கட்டிடங்களை கட்டி முடிக்க 6 மாதங்கள்ல இருந்து 10 மாதங்கள் வரைக்கும் ஆகும். ஆனா ரோபோக்கள் உதவி மூலமா 52 நாட்கள்ல கட்டி முடிச்சிட்டோம். மூங்கில் மற்றும் மர வேலைப்பாடுகளையும் ரோபோக்கள் ரொம்ப சீக்கிரமா செஞ்சு முடிக்குது. இந்த தொழில்நுட்பத்துல 8 வடிவத்திலான மர வீட்டை கட்டியிருக்கிறோம். இது ரொம்ப அழகாவே இருக்கு. ரோபோக்களால மிகவும் குறுகிய காலத்திலேயே இந்த வீட்டை கட்டி முடிச்சிருக்கிறோம். மனிதனால இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டிருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இவ்வளவு விரைவா கட்டி இருக்க முடியாது அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியும். அது மட்டும் இல்ல, இப்போ பயன்படுத்தக்கூடிய செங்கலுக்கு பதிலா புதிதா எதையாவது வடிவமைச்சா கட்டிடத்துறையில மிகப்பெரிய மைல்கல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ரோபோக்கள் வடிவமைக்கக்கூடிய அழகான கட்டிடங்களுக்கு சீனாவில் வரவேற்பு அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு ஆங்கிள் சமூக ஆர்வலர்கள் இதை பார்க்கும்போது மனிதர்களுக்கான வேலைகள் குறையும் பொழுது கண்டிப்பா மனித வளத்திற்கான உற்பத்தி வாய்ப்புகள் குறைஞ்சிருமே அப்படிங்கிற ஒரு சின்ன அபாயமும் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவிடலாம். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.